Hi my dear fans, friends and followers. இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் வீடியோ. வீடியோக்குள்ள போலாமா? கொள்ளிடம் டு சீர்காழி போகும்போதும் சரி, திரும்ப வரும்போதும் சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷுவலை பார்த்தேன். அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய ஜூடாஸ் இருக்கு, சேர்ஸ் இருக்கு, தொட்டில் இருக்கு, பாய்கள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இருக்கு, அடுத்த அடுத்த கடைகள்லையும் இருக்கு. எப்படி இந்த ஒரு ஸ்ட்ரெச்சில் மட்டும் இப்படி கடைகள் இருக்கு? அதுவும் இந்த பொருட்கள் மட்டும்தான் இருக்கு. கோரையில செய்யப்பட்ட கைவினை பொருட்கள், அதுக்கப்புறம் பெரம்புல செய்யப்பட்ட கைவினை பொருட்கள் இருக்கு. இது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க ஒரு கடையில இறங்கி விசாரிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ சப்போஸ் இந்த ஏரியால கிராஸ் பண்ணும்போது இந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் வந்து this might be helpful for you. சென்னையில் கூட நம்ம நிறைய கடைகளில் வந்து இந்த ஹேண்ட்மேட் ஸ்டஃப் பார்த்துருப்போம். பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ரோட் சைட்லேயும் நம்ம பார்த்துருப்போம். பட் அது குவாலிட்டி அவ்வளோவா நல்லா இருக்காது. பட் இந்த இடமே எக்ஸ்க்ளூசிவாக இதுக்கு தான்
எல்லாம் வந்து
அதான் அந்த சன்சைடு, அந்த ஸ்க்ரீன் அந்த வெயில் படாமல் இருக்கிறதுக்காக
ஃபேமஸ்.
ஓ, இதெல்லாம் வராம இருக்கிறதுக்காக பயன்படுத்துறது.
போர்டிகோ
அப்ப பெரம்புல நீங்க செஞ்சிருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் என்ன?
ஏன் அதெல்லாம் அந்த பழத்தட்டு எல்லாமே பெரம்பு.
இந்த சேரு
சேர் எல்லாமே
இது எல்லாமே பெரம்புல. இதோடைய லைஃப்?
இதெல்லாம் ஒரு நம்ம ஒரு ரெண்டு வருஷம் வச்சுதான் வாஷ் மட்டும் அப்பப்போ அடிச்சிடலாம்.
ஓ, இது வந்து என்னுடைய ஃபேவரட் சேரு. எயிட்டிஸ்ல வந்து எங்களுடைய வீட்டுல என்னுடைய அண்ணா அக்கா எல்லாம் இந்த மாதிரி சேர்ல அவங்க குழந்தைங்களா இருக்கும்போது இப்படி உட்காந்து நிறைய போஸ்ட் கொடுத்து போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. இதுல உட்காரும் போது it's like really giving so much comfort. And இன்னொன்னு இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த முலா மெழுகு பூசின
வெந்தயம் பேப்பர், வெந்தயம் பேப்பர் அதை போட்டு பூசி உங்களுக்கு ஒரு போட்டு அரைச்சி நம்ம
ஆ ஆ வெந்தயமும் பேப்பரும் போட்டு நல்லா மசாலா வாசனை, வெந்தய மசாலா வாசனை வருது. இதுல அரிசி புடைக்கிறது, பருப்பு புடைக்கிறது, அது எல்லாமே செஞ்சுக்கலாம் இல்லையா? இதை வந்து எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும்?
திருப்பி நம்ம இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு அதே அந்த வெந்தயம் பேப்பர் மிஷின்ல அடிச்சு அதே மாதிரி நம்ம தூக்கி திருப்பி அதே மாதிரி
காய வச்சு வச்சுட்டா ரொம்ப வருஷம் பயன்படுத்தும். இந்த முறம்லாம் வந்து இப்போ நிறைய பேர் பயன்படுத்துறாங்களா? ஊர் பக்கம் எல்லாமே பயன்படுத்துறாங்க இல்லையா? ஒரு முறம் எவ்வளவு இது?
ஜோடி முந்நூற்றம்பது ஜோடி மரம் வந்து நம்ம
ஜோடி. சோ ரெண்டு முறமா தான் அந்த மாதிரி தருவீங்க. இது எல்லாமே வந்து இந்த பெரம்புல செய்யறதாகட்டும் இல்ல கோரையில செய்யற ஆட்கள் கலைஞர்கள் எல்லாமே இந்த கைவினை கலைஞர்கள் இங்க இருக்கிறாங்க.
இங்கதான் இருக்கும்.
பெரம்பு மட்டும் அஸ்ஸாம்ல இருந்து வர வச்சு கொடுக்குறீங்க.
அசாம்ல இருந்து வருது.
சோ இப்ப இங்க அந்த பெரம்புல செய்யற பொருள்லயே விலை குறைவா இருக்கிற பொருள் வந்து எது?
ம் ஊஞ்சல்லே கொஞ்சம் நம்ம நார்மலான ஊஞ்சல் அது ரெண்டாயிரத்தி இரநூறுவா இது. அதான் ஸ்டார்டிங் ரேட்.
ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் ஸ்டார்டிங் இது.
இது இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ஓகே.
இதுலேயே கொஞ்சம்
ரொம்ப விலை ஜாஸ்தியானதுன்னா
ஜாஸ்தியானது அந்த பெருசாக ரவுண்டாக தொங்கும்.
ஆ
அது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆறாயிரத்தி ஐநூறு.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, ஆஹ் அது அது கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாமே விசிறி இல்ல?
ஆமாம், சரி.
இந்த விசிறிங்க என்ன என்ன விலை?
நூற்றி இருபது நூற்றி இருபது
நூத்தி இருபது நூத்தி இருபது ரூபாய். ஓகே. ஆ எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப இந்த ஸ்ட்ரெச் ஃபுல்லாவே இதே மாதிரி நிறைய கடைங்க இருக்கு.
ஆமாம்.
அப்போ வியாபாரம் எப்படி நடக்குது உங்களுக்கு?
நார்மலாக ஒரு இந்த ஒரு கடைக்கு போகிறதுனா நிறையா வந்து வெளில தான் ஜாமான் அனுப்புவோம் நாங்கள்.
ஆ
செஞ்சு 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 சென்னை, கடலூர், பாண்டிச்சேரி எல்லா சைடுமே இப்போ விற்கிறாங்க. ஆனால் எல்லாருமே எல்லா ஊருக்குமே நம்ம அனுப்பி தான் விடுவோம்.
சரி.
இங்கே வியாபாரங்கிறது நான் நார்மலாக ஓடும் எப்பயும் போல.
ஆ
எல்லா கடைக்கும் ஓடும்னு சொல்ல முடியாது. இப்போ ஸ்டார்டிங்லேருந்து வர்ற கடையில் ஒன்று ரெண்டு கடையில் ஓடும். இப்போ லாங் லெவலில் நிறைய கடை நடுவில் உள்ள கடைக்கெல்லாம் ஓடாது.
ஆ அதுதான் கேக்குறேன். அப்போ லோக்கல்ல இருக்கிற பர்ச்சேஸ் பெருசா கிடையாது உங்களுக்கு, வந்து வெளியே கொடுத்து அனுப்புற ஆர்டர்ஸ் தான் உங்களுக்கு அதிகமா வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஒரு வெளியில தான் வெளியில தான் அதிகமாக செய்யும். அதிகம். ஆமாம்,
சோ இந்த பிசினஸ் உங்களுக்கு லாபகரமா இருக்கா?
இருக்கு பரவாயில்ல, நார்மல்.
இது உங்களோட குடும்ப தொழிலா இது?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. நீங்க எத்தனாவது தலைமுறையா பண்றீங்க?
நான் மூணாவது தலைமுறை. அதுக்கு முன்னாடி தாத்தா, இப்போ அப்பா பண்ணுறாங்க, அப்பா.
மூணாவது தலைமுறையா. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து பாலிடெக்னிக் முடிச்சிருக்கேன்.
ஆ அப்படியே கடைக்கு வந்தாச்சு.
முடிச்சுட்டு அப்புறம் கடைக்கு.
அந்த படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, பிசினஸ்ல இறங்கிட்டீங்க நீங்களும் இல்லையா?
ஆமாம்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எனக்காக செலவு செஞ்சதுக்கு. என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருமே அதை பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி.
இந்த இடத்த இன்னொரு வாட்டி சொல்லிட்டீங்கன்னா இந்த பக்கம் வரும்போது உங்களோட கடையில பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. உங்க பேரு, உங்களோட கடை.
புத்தூர் அந்த என் பேர் அர்ஷத். இது நம்பர் சொல்லிடவா? Nine seven nine zero one five two seven six eight இது நம்பர். இது அந்த சீர்காழி அந்த பைபாஸ்லேருந்து வர்றப்ப புத்தூரை தாண்டினா வந்து பஸ் கடை. புத்தூர் மெயின் ரோட்லேருந்து பஸ் கடை. அங்கே வந்து.
Okay, thank you Arshad.
ம்,
உங்களுடைய பிஸ்னஸ் இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
சரி.
ஸோ இதே மாதிரி உங்களோட லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபோ ஏதாவது இருந்ததுன்னா அந்த வீடியோவோட உங்க எல்லாரையும் கனெக்ட் ஆகிறேன். Until then signing out loads of love from Akila.